என்னையவா டீம்ல இருந்து கழட்டி விட யோசிச்சிங்க? இனிமேல் என்னைய டீம்ல இருந்து கழட்டி விட நீங்க யோசனை கூட பண்ணக்கூடாது. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நிதிஷ் ரெட்டி வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு அசத்திருக்காருங்க. சொல்ல போனோம்னா இவர்னால தான் நம்ம இந்தியன் cricket டீம் கொஞ்சம் கொஞ்சமா தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நேத்து நாள் முடிவுல நம்ம 164 ரன்னு தான் வந்து எடுத்திருந்தோம். ஆனா 5 விக்கெட் வந்து போயிடுச்சு. இதனால நம்ம இந்தியாவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஜடேஜா மேலையும் பண்ட் மேலையும் தாங்க வந்துருந்துச்சு. எப்பா ராசா, எப்படியாவது ரெண்டு பேரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு யாராவது ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சா கூட போதும், ஈஸியா இந்த மேட்ச்ல தப்பிச்சிடலான்னு அவங்க மேலதான் ஒட்டுமொத்த நம்பிக்கையை வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு என்னன்னா, பண்ட் வந்து போலாண்டோட பால்ல பொறுப்பு இல்லாம ஒரு ஷாட் ஆட போய் தேர்ட் மேன்ல நின்றிருந்த நேத்தன் லைனுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்திலே ஜடேஜாவும் அதே போலாண்டோட பால்ல எல்பிடபிள்யூ ஆயிட்டாருங்க. இந்த 2 விக்கெட் போயிடனே நமக்கு மனசே உடஞ்சு போச்சு. என்னப்பா 2 பேர்ல யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்க 2 பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்களேன்னு ரொம்ப வருத்தத்துல வந்து இருந்தோம். அப்பதாங்க நிதிஷ்குமார் ரெட்டியும் வாஷிங்டன் சுந்தர் இருந்துகிட்டு, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நாங்க இருக்கோம், நாங்க 2 பேரும் எப்படி விளையாடுறோம்னு பாருங்கன்னு 2 பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. 2 பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. அப்பதான் கரெக்டா வாஷிங்டன் சுந்தரும் ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சாரு. இவங்களோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும், அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது வாஷிங்டன் சுந்தர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சுட்டு மனுஷன் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பும்ரா வந்து கொஞ்ச நேரம் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அவரும் கமின்ஸோட பால்ல டக் அவுட் ஆயிட்டாரு. அப்பதாங்க நிதிஷ்குமார் ரெட்டி வந்து 99 ரன் வந்து எடுத்திருந்தாரு. இவர் செஞ்சுரி அடிப்பாரா அடிப்பாரா நினைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா கடைசியில 4 அடிச்சு நிதிஷ்குமார் ரெட்டி வந்து செஞ்சுரி அடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம நிதிஷ்குமார் ரெட்டியும் சிராஜும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்ப நம்ம இந்தியா எவ்வளவு ரன் எடுத்திருந்தாங்க அப்படின்னா 358 ரன் வந்து எடுத்திருந்தோம். 9 விக்கெட் வந்து போயிருச்சு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்பதான் பேட் லைட்னால ஃபர்ஸ்ட் மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கூடவே சேர்ந்து மழையும் விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் மேட்ச் நடக்கலைங்க, அங்கேயே மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இப்ப நம்ம இந்தியன் cricket டீம் வந்து இவ்வளோ தூரம் இந்த மேட்ச்ல மீண்டு வந்திருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணமே நிதிஷ்குமார் ரெட்டியோட ஆட்டம் தாங்க. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்சுக்கு முன்னாடி ஒரு சில நியூஸ் என்ன வந்துச்சு அப்படின்னா, நிதிஷ்குமார் ரெட்டியை டிராப் பண்ணிட்டு கில்ல தான்மா போட போறாங்க அப்படின்னு இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அப்பவே நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, நிதிஷ்குமார் ரெட்டி தான்ப்பா ரொம்ப முக்கியம், அவர் தான் நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாருன்னு நிறைய பேர் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதே மாதிரி சும்மாலாம் நீங்க என்னை டீம்ல போட வேணாம், நீங்க என்னை டீம்ல போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் பண்ணாத ஒரு விஷயத்த நிதிஷ் ரெட்டி பண்ணி வந்து அசத்திருக்காருங்க. இப்ப இது மூலமா ஒத்தாளா நின்று நம்ம இந்தியன் cricket டீமை காப்பாத்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் இவங்க 2 பேருமே மற்ற பேட்ஸ்மேன்ஸ் மாதிரி வர நடையக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிருக்கும். இப்பவே ஆஸ்திரேலியா வந்து நம்மளை விட 116 ரன் லீட்ல தான் வந்திருக்காங்க.
நாளைக்கு இதே மாதிரி நிதிஷ் ரெட்டி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம ஆஸ்திரேலியாவை விட கொஞ்சம் ரன் லீட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தாங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல இவ்வளோ தூரம் வந்து உயிர் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே நிதிஷ்குமார் ரெட்டியோட ஆட்டம் தான். நாளைக்கு அவர் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.